நம்முடைய ஆண்டவரும் மீட்பருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்து என்ற நாமத்தினாலே CSI புதிய எருசலேம் ஆலயம் சத்தியமங்கலத்தின் மூலமாக நம்முடைய திருச்சபையினுடைய செயலாளர், பொருளாளர், கமிட்டி அங்கத்தினர்கள் மற்றும் சபை மக்கள் அனைவரின் சார்பாகவும் இந்த செய்தியும் பாடலும் உங்கள் அனைவருக்கும் ஆசீர்வாதமாக இருக்கும் என்ற விசுவாசத்தோடு ஆண்டவருடைய நாமத்தினாலே முதலாவதாக என்னுடைய ஸ்தோத்திரத்தையும் வாழ்த்துக்களையும் உங்கள் அனைவருக்கும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கண்களை மூடி ஜெபம் செய்வோம். கிருபையும் இரக்கமுள்ளவரே, இந்த பரிசுத்த வாரத்திலே செவ்வாய்க்கிழமையாகிய இன்று நடந்த நிகழ்ச்சிகளும் ஆண்டவர் பேசின அந்த வார்த்தைகளும் கர்த்தருடைய மகத்தான ஒரு வழிநடத்தல்களை குறித்தும் நாங்கள் வேதத்திலே வாசிக்கிறோம். ஆகையினால இந்த செவ்வாய்க்கிழமை எங்களுக்காக ஏற்படுத்தப்பட்டு இந்த பரிசுத்த வார ஒழுங்குகள் நாங்கள் கடைபிடிக்கும்படியாகவும் ஆண்டவர் எங்களுக்கு உதவி செய்திருக்கிறீரே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் சுவாமி. இப்பொழுதும் இந்த ஆராதனை வேளை எங்கள் அனைவருக்கும் ஆசீர்வாதமாக இருக்கத்தக்கதாய், நாங்கள் அனைவரும் கவனிக்கத்தக்கதாகவும், நாங்கள் இந்த வார்த்தைகளின் மூலமாக பலப்பட்டு நாங்கள் புரிந்து கொண்டு உணர்வடையும்படியாய் தேவரீர் எங்கள் அனைவருக்கும் கிருபை செய்யும்படியாய் இயேசு கிறிஸ்து என்ற நாமத்தினால் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த பரிசுத்த வாரத்தின் பெரிய செவ்வாய்க்கிழமை என்று சொல்லப்படுகிற இந்த நாளிலே ஆண்டவருடைய வார்த்தைகளை நாம் சிந்திக்கக்கூடிய காலமாக இருக்கிறது, செயல்படும் நேரமாக இருக்கிறது. ஆனால் மௌனமாக இராதபடி சிந்தித்து செயல்படும்படியாய் ஆண்டவர் தாமே நம் அனைவருக்கும் கிருபை செய்வாராக.
மௌனமாயிருக்காதே, மௌனமாயிருக்காதே, இது சிந்திக்கும் காலம், செயல்படும் நேரம், மௌனமாயிருக்காதே. சிந்திக்கும் காலம், செயல்படும் நேரம், மௌனமாயிருக்காதே. மௌனமாயிருக்காதே, இது மௌனமாயிருக்காதே. இது சிந்திக்கும் காலம், செயல்படும் நேரம், மௌனமாயிருக்காதே.
பாகட்டு வாழ்வோ பரமனின் அன்போ எது உன்னை இழுக்கின்றது? கணக்கு கேட்கும் கர்த்தன் வருவார், வெறும் கையாய் நிற்பாயோ? பாகட்டு வாழ்வோ பரமனின் அன்போ எது உன்னை இழுக்கின்றது? கணக்கு கேட்கும் கர்த்தன் வருவார், வெறும் கையாய் நிற்பாயோ? இது சிந்திக்கும் காலம், செயல்படும் நேரம், மௌனமாயிருக்காதே. இது சிந்திக்கும் காலம், செயல்படும் நேரம், மௌனமாயிருக்காதே. மௌனமாயிருக்காதே, நீ மௌனமாயிருக்காதே. இது சிந்திக்கும் காலம், செயல்படும் நேரம், மௌனமாயிருக்காதே. இது சிந்திக்கும் காலம், செயல்படும் நேரம், மௌனமாயிருக்காதே.
பிரியமானவர்களே, இந்த நாளிலேயும் இந்த செவ்வாய்க்கிழமை ஆகிய இன்று இந்த பரிசுத்த வாரத்தில் நடந்த நிகழ்ச்சிகள், ஆண்டவர் நமக்கு கொடுக்கக்கூடிய செய்தியை நாம் இந்த நாளில புரிந்து கொள்ள வேண்டும். ஞாயிற்றுக்கிழமை இயேசு கிறிஸ்து பவனி முடித்த உடனே எருசலேம் தேவாலயத்துக்கு போகிறார். எருசலேம் தேவாலயத்தை சுத்திகரிப்பு செய்கின்றார். பிறகு அத்திமரம் திங்கட்கிழமை அத்திமரத்தை சபித்தல், செவ்வாய்க்கிழமையாகிய இன்று எருசலேமிலிருந்து ஆண்டவர் மீண்டும் வேதபாரகர், பிரதான ஆசாரியர், பரிசேயர் இப்படிப்பட்டவர்களை சந்திக்கிறார். சந்தித்து அவர்கள் கேட்கப்பட்ட அநேக கேள்விகளுக்கு ஆண்டவர் பதிலையும் ஒரு சில விசுவாச காரியங்களையும் ஆண்டவர் எடுத்து சொல்லுகிறார். அந்த கேள்விகள் பல கேள்விகள் கேட்கிறார்கள். அவைகளிலே மார்க் எழுதின சுவிசேஷம் 11ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்துல இவைகளை செய்ய உங்களுக்கு அதிகாரம் கொடுத்தது யார் என்று கேட்கிறார்கள். இரண்டாவதாக மார்க் எழுதின சுவிசேஷம் 12ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்திலே வரி கொடுக்க வேண்டும் யாருக்கு என்று கேட்கிறார்கள். மார்க் எழுதின சுவிசேஷம் 12ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்திலே கற்பனைகளிலே பிரதான கற்பனை என்னவென்று கேட்கிறார்கள். இப்படியாய் பல கேள்விகளை கேட்கிறார்கள். ஆண்டவர் உவமைகளின் மூலமாக அவர்களுக்கு ஏற்ற பதிலை கர்த்தர் சொல்லுகிறார். அது மட்டுமில்லாமல் அவர், நான் பசியாயிருந்தேன், நீங்கள் எனக்கு போஜனம் கொடுக்கவில்லை என்றெல்லாம் இப்படிப்பட்ட உபவாச கிரியைகளை எல்லாம் குறித்து ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த பரிசுத்த செவ்வாய்க்கிழமையாகிய இன்று நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் என்ன, நாம் சிந்திக்க வேண்டியது என்ன என்பதை குறித்து இந்த வசனங்களிலிருந்து நாம் ஒரு சில காரியங்களை புரிந்து கொள்ள வேண்டும். ஒரே ஒரு தலைப்பின் கீழே நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அது என்னவென்றால், மார்க் எழுதின சுவிசேஷம் 13ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்திலே, நீங்களோ இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் இருக்கிறது, ஆனாலும் நீங்களோ எச்சரிக்கையாயிருங்கள் என்று ஆண்டவர் சொல்கிறார். அநேக காரியங்கள், அநேக விதமான சூழ்நிலைகள், அநேக விதமான தேவைகள், அநேக விதமான எதிர்பார்ப்புகள், இவைகளின் மத்தியில நீங்களோ எச்சரிக்கையாயிருங்கள். எச்சரிக்கையாயிருந்து ஆண்டவருடைய நாம மகிமைக்கென்று நாம் ஜீவிக்க வேண்டும் என்பது கடவுளுடைய சித்தமாக இருக்கிறபடியால் நாம் ஒவ்வொருவரும் கண்டிப்பாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். எதற்காக நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்? முதலாவதாக, ஒருவனும் உங்களை வஞ்சியாதபடிக்கு நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள். ஒன்றும் நம்மை வஞ்சிக்கப்படாதபடிக்கு ஆண்டவருடைய ஒரு பாதையிலே ஆண்டவர் நடத்துகிற விதத்திலே நாம் மிகுந்த கவனத்தோடு நடக்கும்படியாய் நாம் வஞ்சிக்கப்படாதபடி, உலகத்தில் இருக்கிறவர்களானாலும் உலகத்தில் இருக்கிற பொருள்களானாலும் நாம் வஞ்சிக்கப்படாதபடிக்கு மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மார்க்கு 13ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம், நீதிமொழிகள் 14ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்துல வஞ்சனைக்காரன் பொய்களை ஊதுகிறான் என்று நாம் வாசிக்கிறோம். பொய்யான காரியங்கள், பகட்டான காரியங்கள், மாயமானமான காரியங்கள், இவைகள் நாம் வஞ்சிக்கப்படும்படியாய் தூண்டுகிறது. பலவிதமான சிந்தனைகள், பலவிதமான மனிதர்களுடைய எதிர்ப்புகள், இவைகளிலே நீங்கள் ஒரு விஷயங்களை சிந்தித்து இப்படி நான் செய்தால் நன்றாக இருக்கும் என்று அவைகளின் மூலமாக நாம் பிசாசுக்கு அடிமைகளாய் வஞ்சிக்கப்படாதபடி நாம் மிகுந்த கவனத்தோடு மிகுந்த எச்சரிக்கை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஆதியிலே நாம் பார்க்கும்போது சர்ப்பமானது ஏவாளை வஞ்சிக்கிறது, பொய்யான காரியத்தை சொல்லுகிறது. நீ இந்த பழத்தை புசித்தால் நீ சாக மாட்டாய் என்று கூறுகிறது. அவர்கள் இருவரும் புசித்தார்கள், நிர்வாணிகளானார்கள், ஒளிந்து கொண்டிருக்கிறார்கள். தேவன் வந்து ஆதாமே ஆதாமே நீ எங்கே இருக்கிறாய் என்று கேட்கிறார். நீ கொடுத்த அந்த மனைவி நிமித்தமாகத்தான் நான் இப்படி வஞ்சிக்கப்பட்டேன் என்று அவர் சொல்லுகிறார். இப்படியாய் அவர்கள் வஞ்சிக்கப்பட்டதினாலே சர்ப்பத்துக்கும் சாபம் கிடைத்தது, மனித குலத்துக்கும் சாபம் கிடைத்தது. இன்றைக்கு மனித குலம் அனைத்தும் அந்த சாபத்தினால நாம் ஒரு வழியிலே நாம் நடத்தப்படுகிறோம், ஒரு கட்டுப்பாடுக்குள்ளாக நாம் நடத்தப்படுகிறோம். ஒரு ஆண்டவருடைய திட்டம் என்ன? இந்த உலகத்தை நாம் பரந்த உலகம் நமக்கு சுதந்திரம் கொடுக்கப்பட்டது, இன்றைக்கு மறுக்கப்பட்டு நாம் அனைவரும் ஓடி அல்லாடி திரிவதை நாம் அனைவரும் அறிந்திருக்கிறோம், உணர்ந்திருக்கிறோம். ஆகையினால் பிரியமானவர்களே, நாம் வஞ்சிக்கப்படாதபடி நாம் மிகுந்த எச்சரிக்கையோடு இருக்க வேண்டியது அவசியம். ஆகையினால் ஆண்டவருக்கு பிரியமாக வஞ்சிக்கப்படுவதால் கர்த்தருடைய ஆசீர்வாதங்களை நாம் இழந்து விடுகிறோம். நீதிமொழிகள் 31ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்துல சௌந்தரியம் அழகும் வீணா இருக்கிறது. சௌந்தரியத்தை குறித்து வாசிக்கும் போது அது வஞ்சனை உள்ளது என்று நாம் வாசிக்கிறோம். ஆகையினால் ஆண்டவருக்கு பயப்படுகிற ஒரு ஸ்திரீ, அதாவது ஸ்திரீ என்று சொல்லப்படுவது சபை, ஆண்டவருடைய மணவாட்டியை குறித்து நாம் இதை சிந்தித்துக் கொள்ள வேண்டும், அதை எடுத்துக்கொள்ள வேண்டும். சபை என்று சொல்லப்படுகிற ஆண்டவருடைய ஸ்திரீ மணவாட்டி, அவள் எல்லாராலும் புகழப்பட வேண்டும் என்றால் வஞ்சிக்கப்படாதபடி, தன்னுடைய பகட்டையும் தன்னுடைய அழகையும் வெளிப்படுத்தாதபடி, ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும் போது வஞ்சிக்கப்படாதபடி நாம் காத்துக்கொள்ளப்படுவோம் என்ற விசுவாசத்தோடு நாம் ஆண்டவருக்கு பயந்து நடக்க வேண்டியது மிகவும் அவசியமாக இருக்கிறது. இரண்டாவதாக நாம் எவைகளிலே நாம் வஞ்சிக்கப்படாதபடி எச்சரிக்கையா இருக்க வேண்டும். இரண்டாவது எதுல நாம் எச்சரிக்கையா இருக்க வேண்டும்? பொருளாசையில எச்சரிக்கையாயிருங்கள். அது நீதிமொழிகள் 15ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்துல, பொருளாசைக்காரன் தன் வீட்டை கலைக்கிறான், பரிதானங்களை வெறுக்கிறவனோ பிழைப்பான் என்று நாம் வாசிக்கிறோம். பொருளாசை, ஆசை, பல காரியங்களை நாம் பார்க்கும்போது ஆசை நமக்குள்ளாக வருகிறது. அவைகளால் என்ன பயன், எது இதற்கு ஏன் என்று நாம் சிந்திக்காதபடி அந்த ஆசையின் நிமித்தமாக அதை அடைந்து தீர வேண்டும் என்று நாம் அதிகமாக முயற்சிக்கிறோம். ஆகையினால் இப்படிப்பட்ட ஆசைகளை நாம் வெறுக்க வேண்டியது அவசியம். ஏசாயா 15ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில, பொருளாசை என்னும் அக்கிரமத்தின் நிமித்தம் தேவன் கடும் கோபமாகி என்று வாசிக்கிறோம். பொருளாசை என்கின்ற அக்கிரமம் என்று நாம் வாசிக்கிறோம். அப்பொருளாசை குறித்த அக்கிரமான ஒரு கிரியை, பொல்லாத கிரியை, ஆண்டவருக்கு விரோதமான கிரியை, அந்த அக்கிரமத்தின் மூலமாய் நாம் நரகத்துக்கு போகக்கூடிய ஒரு பாதையாக இருக்கிறபடியால் அந்த பொருளாசை நம்மை வஞ்சிக்கப்படாதபடி நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். 1 சாமுவேல் 8ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலே, யோவேல், அபியா என்று நியாயாதிபதிகளை குறித்து நாம் வாசிக்கிறோம். அவர்கள் கர்த்தருடைய வழியில நடவாமல் நியாயத்தை புரட்டி போட்டார்கள். அவர்கள் இருந்த ஆசை நிமித்தம் நியாயத்தை புரட்டினார்கள். தேவன் அவர்கள் மீது கடும் கோபம் அடைந்து அதன் பிறகு ராஜாக்கள் ஏற்படுத்தப்படுகிறார்கள். நியாயாதிபதியின் காலம் அந்த அக்கிரமத்தின் நிமித்தமாக முடிந்து ராஜாக்களின் நாட்கள் அதிகமாவதை நாம் பார்க்கிறோம். ஆகையினால் பிரியமானவர்களே, பொருளாசை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள். நீதிமொழிகள் 28ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம், பொருளாசையை வெறுக்கிறவன் தீர்க்க ஆயுசை பெறுவான் என்று நாம் வாசிக்கிறோம். ஆகையினால் பிரியமானவர்களே, பொருளாசையை குறித்து நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள் என்று அந்த வசனத்தை தயவு செய்து எல்லாரும் ஏற்றுக்கொள்ளுங்கள், புரிந்து கொள்ளுங்கள். மூன்றாவதாக, பார்வைக்கு நீண்ட ஜெபம் பண்ணுவதை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள். பகட்டான ஒரு ஜெபம், பார்வைக்காக ஜெபம், அல்லது ஜெபம் இப்படியெல்லாம் செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு கட்டாயத்தை குறித்து நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள். இந்த ஜெபத்தின் மூலமாய் ஆண்டவரோடு நாம் நெருங்க வேண்டும். எதற்கு நாம் எப்படி ஜெபிக்க வேண்டும், குடும்ப ஜெபம் எப்படி ஜெபிக்க வேண்டும், ஆலயத்தில் எப்படி ஜெபிக்க வேண்டும், தனிப்பட்ட ஜெபம் எதுக்கு ஜெபம் பண்ண வேண்டும் என்றெல்லாம் அநேக ஜெபங்களிலேயும் நாம் ஜெபிக்கும் போது எச்சரிக்கையாக ஜெபிக்க வேண்டும் என்று நாம் பார்க்கிறோம். ஆகையினால் பார்வைக்கு நீண்ட ஜெபம் செய்வதை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள் என்று நாம் வாசிக்கிறோம். மார்க் சுவிசேஷம் 12ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தில் பார்வைக்கு நீண்ட ஜெபத்தை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள், அவர்கள் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுவார்கள் என்று நாம் வாசிக்கிறோம். ஜெபம் பண்ணுவதற்கு ஒரு தண்டனையா என்று நாம் யோசிக்கலாம். ஆம், வசனம் அப்படி சொல்லுகிறது. பார்வைக்கு நீண்ட ஜெபம் பண்ணுகிறவர்களை குறித்து நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள், அவர்கள் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுவார்கள் என்று நாம் வாசிக்கிறோம். பிரசங்கி 5ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில், தேவ சமூகத்தில் துணிகரமாய் பேசாமல் மனம் பதறி ஒரு வார்த்தையும் சொல்லாமல் இருக்க வேண்டும். தேவன் வானத்தில் இருக்கிறார். நம்முடைய இஷ்டத்துக்கு நம்முடைய வார்த்தைகள் அளந்து ஆண்டவரிடத்திலே நாம் பேசும்போது பயத்தோடு நடுக்கத்தோடு பணிந்து குனிந்து முழங்கால் படியிட்டு சுருக்கமான வார்த்தைகள் என்ன சொல்ல வேண்டும், இருதயத்தின் ஆழத்திலிருந்து ஒரு பாரத்தோடு நாம் ஆண்டவரிடத்தில் பேச வேண்டும் என்று ஆண்டவர் அதிகமாக எதிர்பார்க்கிறார், அதை விரும்புகிறார். ஏனென்றால் தேவன் வானத்திலே இருக்கிறார், நாம் பூமியிலே இருக்கிறோம். வானத்துக்கு உரிய ஆண்டவர் அவருடைய எல்லா விதமான அதிகாரம், அவருக்குரிய ஒரு கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதங்கள், நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் ஜோதிகள் பரலோக பிதாவினிடத்திலிருந்து நமக்கு இறங்கி வர வேண்டும். ஆகையினால அவைகளை பெற்றுக்கொள்ளுகிற விதத்திலே நாம் ஆண்டவரிடத்தில் எப்படி பேச வேண்டும், எப்படி பெற்றுக்கொள்ளுகிற விதத்திலே ஆண்டவரிடத்தில் எப்படி நாம் நடந்து கொண்டு பேச வேண்டும் என்பதை நாம் யோசித்து நிறுத்தி நிதானித்து பேச வேண்டும். ஏனென்றால் தேவன் பரலோகத்தில் இருக்கிறார், நாம் பூமியிலே இருக்கிறோம். பூமிக்குரிய ஒரு மக்கள். நமக்கு என்று ஒரு லிமிட் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆண்டவருக்கு அன்லிமிட். ஏனென்றால் அவர் ஆதியும் அந்தமுமாக இருக்கிறார். எல்லாம் அவரே, எல்லாம் அவரால் முடியும். ஆனால் நமக்கு அப்படி நாம் சொல்ல முடியாது. நம்முடைய நேரத்தையும் காலத்தையும் நம்முடைய வாழ்க்கையும் நாளைக்கு என்ன நடக்கும் என்பதை குறித்து நாம் ஒருபோதும் சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கிறோம். ஆகையினால் பிரியமானவர்களே, நமக்கு லிமிட் இருக்கு, ஆண்டவருக்கு அன்லிமிட் இருக்கு. ஆகையினால அதை நாம் யோசித்து சிந்தித்து நிதானித்து செயல்பட வேண்டும். லூக்கா 18ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் 11ஆம் வசனத்துல பரிசேயனின் நீண்ட ஜெபம். அவர்கள் பரிசேயன் எப்படி ஜெபிக்கிறார்? அவர் மற்றவர்களை குறை சொல்லி ஜெபிக்கிறார், தன்னை குறித்து ஒரு நியாயப்படுத்துகிறார். அது ஒரு ஜெபமாக அவர் செய்கிறார். தன்னை குறித்து நியாயப்படுத்துவதும் ஆண்டவரோடு பேசும்போது தன்னை குறித்து நியாயப்படுத்துவதை, நானும் இப்படி செய்கிறேன் அப்படி செய்கிறேன் என்றெல்லாம் நம்மை குறித்து சொல்வது ஆண்டவரிடத்தில் எப்படிப்பட்ட பரிசேய ஜெபமாக இருக்கிறது என்பதை பாருங்கள். ஆனால் ஆயக்காரனோ சுருக்கமாக ஜெபிக்கிறார். தேவனிடத்திலிருந்து என்ன எதிர்பார்த்து, ஆண்டவரை நீர் எப்படிப்பட்டவரா இருக்கிறீர், நான் எப்படிப்பட்டவனா இருக்கேன், நான் பாவியா இருக்கிறேன், எனக்கு உம்முடைய கிருபை உமக்கு உம்மால் தர முடியும், அந்த கிருபை எனக்கு கொடுங்க சுவாமி. பாவியாக என் மேல் கிருபையாயிரும், பாவியாக என் மேல் இரக்கமாயிரும். ஒரே ஒரு வார்த்தை தான். அந்த வார்த்தையின் மூலமாக ஆண்டவர் அவருக்கு ஆசீர்வதிக்கப்பட்டு அவர் நீதிமானாக்கப்பட்டார் என்பதை குறித்து நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். ஆகையினால இந்த பரிசேயனை போல நாம் ஜெபிக்காதபடி ஆயக்காரனை போல யாபேசை போல சுருக்கமாக நாம் ஜெபிக்க வேண்டியது அவசியம். ஆகையினால கிறிஸ்தவ விசுவாசிகளாய் இருக்கிற நாம் மிகுந்த எச்சரிக்கை உள்ளவர்களாக நாம் ஜீவிக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. யாரும் நம்மை வஞ்சிக்க கூடாதபடி, வஞ்சிக்கப்படாதபடி நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். என்னுடைய பாதையில எனக்கும் ஆண்டவருக்கும் இருக்கிற உறவு எப்படி இருக்கிறது, அதுல நான் மிகுந்த கவனத்தோடு எச்சரிக்கை உள்ளவனாக இருக்க வேண்டும். மனிதர்களை பிரியப்படுத்துவதற்கோ ஏதாவது ஒரு காரியங்களில நம்மை அதுல உட்படுத்தி கொண்டு மற்றவர்களை பிரீதிப்படுத்திக் கொள்வதற்காக அல்ல, மற்றவர்களை எதிர்ப்பதற்காக அல்ல, நான் எதனாலையும் யாராலையும் வஞ்சிக்க கூடாதபடி நான் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இரண்டாவது, பொருளாசையில நான் ஏதாவது என்னை வஞ்சிக்க கூடாதபடி அதுல நான் எச்சரிக்கையா இருக்க வேண்டும். மூன்றாவது, நீண்ட ஜெபம் பண்ணி ஆண்டவருக்கும் நமக்கும் இருக்கட்டு கர்த்தரிடத்துல போய் கண்ட வார்த்தைகளை எல்லாம் பேசி நம்மை நாம் அலங்கோலப்படுத்திக் கொள்ளாதபடி மிகுந்த கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு எச்சரிப்பின் சத்தம் இந்த செவ்வாய்க்கிழமையாகிய இந்த பரிசுத்த வாரத்துல ஆண்டவருடைய சத்தம் நம்முடைய காதுகளிலே ஏற்று நம்முடைய இருதயங்களுக்குள்ளாய் கிரியை செய்யும்படியாய் ஆண்டவர் தாமே நமக்கு உதவி செய்வாராக. கண்களை மூடி ஜெபம் செய்வோம். இரக்கமும் கிருபையும் உள்ளவரே, இந்த உலகம் முழுவதும் ஆண்டவரே அநேக தடைகள், இதுவரைக்கும் எங்களுடைய வாழ்க்கையில கண்டிராத ஒரு பெரிய சோதனையை நாங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அநேகர் பயந்து கொண்டிருக்கிறார்கள், நடுங்கிக் கொண்டிருக்கிறார்கள். எத்தனையோ வேதனைகள் உருவாகுமா, எத்தனையோ மரணங்கள் ஏற்படுமா என்பதை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கிறதை நாங்கள் கண்கூடாக பார்க்கிறோம், காதார கேட்கிறோம். கண்ணுக்கு தெரியாத ஒரு விஷ கிருமியின் மூலமாய் ஆண்டவரே எத்தனை பேர்கள் இன்றைக்கு மறைந்து கொண்டிருக்கிறார்கள், மறைக்க வைக்க வைத்துக் கொண்டிருக்கிறார்கள், பலவிதமான சோதனைகளுக்கு உட்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். பலவிதமான கட்டுப்பாடுகளுக்குள்ளாக நாம் அடங்கி ஜீவிக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. ஆண்டவரே கிருபையாய் இருந்து நாங்கள் ஆண்டவரே இந்த நிலைமைகள் மாறி நாங்கள் எப்பொழுது உமக்குள்ளாக வாழும்படியாய் கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யும். இந்த காலங்களில நாளைக்கு நாம் என்ன ஒரு சூழ்நிலை என்று அறியாதவர்களாக இருக்கிறபடியால் இந்த ஒரு காலங்களில் ஆண்டவர் நம்மோடு இடைபடுகிறார் என்பதை நாம் உணர்ந்து நாம் வஞ்சிக்கப்படாதபடி நான் எச்சரிக்கையாயிருப்பேன் சுவாமி என்று எங்களை ஒப்பு கொடுக்கத்தக்கதாகும். பொருளாசையின் மேல ஆண்டவரே நான் வஞ்சிக்கப்படாதபடி எனக்கு என்ன பொருள் இருந்து இப்பொழுது என்ன பிரயோஜனம் என்பதை நான் உணரத்தக்கதாக எச்சரிப்பையாய் எச்சரிக்கை அடையும்படியாய் உதவி செய்ய சுவாமி. நீண்ட ஜெபம் பண்ணாதபடி ஆண்டவரை சுருக்கமாக நான் கர்த்தரோடு பேசுகிறேன் என்கின்றதை உணர்ந்து நாம் பேசிவிட்டு தேவன் நமக்கு என்ன சொல்ல போகிறார் என்பதை நான் நன்றாக புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நல்ல ஒரு வரத்தை ஆண்டவர் எனக்கு தரும்படியாய் ஜெபிக்கிறோம். முற்றிலுமாக எங்களை தாழ்த்தி உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த நாளின் செய்தி அனைவருக்கும் பிரயோஜனமாயிருக்கும்படியாய் இயேசு கிறிஸ்து என்ற நாமத்தினால வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழுவதுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவரும் மீட்பருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்தாவின் ஐக்கியம் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் சதா காலமும் நீடித்து நிலைத்திருப்பதாக. ஆமேன். உங்கள் அனைவருக்கும் கர்த்தராயிருக்கிற இயேசு கிறிஸ்துவினுடைய ஆசீர்வாதம் நிறைவாய் தங்கியிருப்பதாக. ஆமேன்.